அனைவருக்கும் வணக்கம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு நம்ம ராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று வியந்து பார்க்கக்கூடிய வகையில் பதினான்கு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் இருபது பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரை கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக நன்மை நிறைந்த விஷயமாகவும் அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் தரக்கூடிய இனிமையான தருணமாகவும் பல்வேறு விஷயங்கள் அமைய போகின்றன என்பதை கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன எனவே இந்த தருணத்தில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு பல்வேறு விதமான மாறுதலும் முன்னேற்ற வாய்ப்பும் நிறைந்து கிடைக்கப் போகிறது அதிலும் ராசியின் அதிபதி சுகஸ்தானத்தை விட்டு விலகி பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு வருகிறார் இது மிக பெரிய அளவில் நன்மை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது இதை விட மிக வலிமை வாய்ந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தி பெற்று ஒன்பதில் அமருகிறாருங்க ஒன்பதில் குரு என்றாலே உச்சபட்ச நன்மை நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது ஆறில் இந்த வாரத்தில் சஞ்சரிக்கிறார் சனி இந்த வாரத்தின் இறுதியில் இருந்து ஏழாம் இடத்தில் அமரப்போகிறாருங்க ஆறாம் இடத்திற்குரிய அற்புதமான பலனை நிச்சயமாக இந்த வாரத்தில் நிறைந்து கொடுப்பார் சிம்மராசிக்காரர்களுக்கு சூரியனின் மைந்தன இருக்கக்கூடிய சனி பகவான் டிசம்பர் மாதம் பதினாலாம் தேதியிலிருந்து இருபதாம் தேதி வரை கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது நம்ம ராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று வியக்கக்கூடிய வகையில் பல்வேறு விதமான அற்புதமான மாறுதல்களை சந்திக்கக்கூடிய ஒரு வாரமாக பார்க்கப்படுகிறது ஏனென்றால் இந்த வாரத்தின் துவக்கத்தில் தனுசு ராசியில் சஞ்சரிக்கிறார் சந்திரன் பதிமூன்றாம் தேதியிலிருந்து பதினைந்தாம் தேதி வரை தனுசு ராசியிலும் அதற்கு பிறகு பதினைந்திலிருந்து பதினேழு வரை மகர ராசியிலும் பதினேழிலிருந்து பத்தொன்பது வரை கும்ப ராசியிலும் பத்தொன்பதிலிருந்து இருபத்தி ஏழு வரை மீனராசியிலும் சஞ்சரிக்கப் போகிறாருங்க சந்திரனின் அமைப்பு மிகப்பெரிய மாற்றத்திற்கு வித்திடுகிறது நீச்சல் நிவர்த்தி பெற்று இந்த வாரம் முழுவதும் சஞ்சரிக்கப் போகிறார் எனவே நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் நீங்கள் திட்டமிடக்கூடிய காரியங்களில் காரிய வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்பையும் உறுதிப்படுத்துகிறார் சந்திரன் அவரது நீச்ச ராசியான ராசியிலிருந்து நீச்சல் நிவர்த்தி பெற்று இந்த வாரம் முழுவதும் நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கிறாருங்க இது மிகப்பெரிய முன்னேற்றம் நிறைந்த ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது அது மட்டுமல்லாது இருந்து பதினேழாம் தேதி முதல் சூரியன் விருச்சக ராசியில் இருந்து மாறி தனுசு ராசியில் சஞ்சரிக்க போகிறாருங்க பதினேழாம் தேதியிலிருந்து சூரியன் அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீட்டிற்குள் நுழைகிறார் செவ்வாயும் அவரது நட்பு கிரகமாக இருக்கின்றன இந்த வாரம் முழுவதும் சூரியனின் அமைப்பும் நல்ல பலனை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது நவ கிரகங்களிலே முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் மிக வலுவாக இந்த தருணத்தில் குருவின் ஆட்சி வீட்டில் அமரக்கூடிய தருணமாக இருப்பதால் எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தியாவதற்கு யோகமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது திட்டமிடாத முழு கிரகமாக இருக்கக்கூடிய குரு வக்ர நிவர்த்தி பெற்று முழு பலத்துடன் அமருகிறாருங்க தேசராசியில் வக்ர நிவர்த்தி பெற்று குரு சஞ்சரிப்பது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது நவ கிரகங்களிலே தோஷமற்றவரும் நன்மையை தரக்கூடிய தன்னிகரற்ற கிரகமாக செயல்படக்கூடிய குரு அக்ர நிவர்த்தி பெற்று வலுவாக அமருவது பல்வேறு விதமான சங்கடங்கள் பாதிப்புகளை விளக்கி நிறைந்த நன்மையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் குரு பார்க்கின் கோடி நன்மை என்பார்கள் அப்படிப்பட்ட குருவின் சுப பார்வை பல்வேறு இடங்களை வலுப்படுத்துவதால் நீங்கள் திட்டமிடக்கூடிய காரியங்களில் நிறைந்த காரிய வெற்றி கிடைக்க போகிறதுங்க இந்த வாரத்தில் இருந்து வக்ர நிவர்த்தி பெற்று வலுவாக சஞ்சரிக்க எனவே நிறைந்த நன்மை கிடைக்கிறது அதே போன்று மிக வலுவான கிரகமாக பார்க்கக்கூடிய மிக டிசம்பர் மாதம் தேதியிலிருந்து மகர ராசியில் இருந்து கும்பராசிக்கு ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது ஏனென்றால் கும்பராசியில் சனி சஞ்சரிக்கும் போது குடகுடமாய் நன்மைகளை அள்ளி கொடுப்பார் என்பது ஐதீகமாக பார்க்கப்படுகிறது எனவே குதூகலமும் கொண்டாட்டமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய வகையில் பல்வேறு நன்மைகளை கொடுக்க போகிறாருங்க கும்பராசியில் ஆட்சி பலம் பெறக்கூடிய சனியின் அமைப்பு நிரந்தர வேலை வாய்ப்பு பல்வேறு விதமான தொழில் ரீதியாக சந்திக்கக்கூடிய தடைகள் நிதி சார்ந்த போராட்டம் கடன் சார்ந்த பிரச்சனைகள் போன்ற அனைத்தையும் விலக்கி நல்ல முன்னேற்றத்தை நிறைந்து கொடுக்கக்கூடிய வாய்ப்பையும் யோகத்தையும் உருவாக்குகிறார் ஏனென்றால் சனி கும்பராசியில் ஆட்சி பலம் பெறுவது நம்ம ராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று வியக்கக்கூடிய வகையில் நல்ல பல மாறுதல்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைய போகிறது என்பதை தெளிவு துல்லியமாகவும் உறுதி நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு குருவின் ஆட்சி வீடான மீன ராசியில் வலுவாக சஞ்சரிக்கிறாரங்க ராகுவின் அமைப்பு பல்வேறு விதமான பணிகளில் ஏற்படக்கூடிய தொய்வை விலைக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது மோற்ற கேதுவும் இந்த தருணத்தில் அவரது சமகிரகமாக இருக்கக்கூடிய புதனின் ஆட்சி வீடான கன்னிராசியில் வலுவாக சஞ்சரிக்கிறார் ராகு கேதுவின் அமைப்பை விட குரு சனியின் அமைப்பு மிக வலுவாக மாறக்கூடிய இந்த தருணத்தில் இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று வியந்து பார்க்கக்கூடிய வகையில் நீங்கள் எதிர்பாராத நல்ல செய்தியும் காரிய வெற்றியும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைய போகிறது இந்த வருடத்தின் இறுதியில் இருக்கக்கூடிய சில வாரங்களில் நீங்கள் திட்டமிட்டதை விட நல்ல பலன்கள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன அதிலும் குறிப்பாக செவ்வாய் ஆட்சி பலம் பெற்று தனது சொந்த ராசியான விருச்சக ராசியில் வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க செவ்வாய் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் சொந்தமாக நிலம் இது வாகனம் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோகம் நிறைந்து கிடைக்கிறது பொன் பொருள் சேர்க்கை மங்களகரமான பல சுப நிகழ்வுகள் இல்லத்தில் நடைபெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது வித்யாகாரரும் அறிவுக்கு அதிபதியுமாக திகழக்கூடிய புதன் ராசியில் செவ்வாயுடன் இணைந்து செஞ்சரிக்கிறார் இந்த வாரம் முழுவதும் வாரத்தின் முற்பகுதியில் சூரியனுடன் இணைந்து செஞ்சரிக்கிறார் புத்த ஆதித்ய யோகம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது சுக்கரனை பொறுத்த வரைக்கும் தனது சொந்த ராசியான துலாம் ராசியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க சுக்ரன் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணம் நன்மை நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது திட்டமிட்டதை விட புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக மாற்றுகிறார் என்பதை தெளிவாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க சுக்ரன் இந்த வாரத்தில் வலுவாக சுக்கரன் செவ்வாய் மற்றும் சனி ஆகிய கிரகநிலைகள் மிக வலுவாக ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிப்பதால் நம்ம ராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று வியந்து பார்க்கக்கூடிய வகையில் எதிர்பாராத நல்ல வாய்ப்புகளை தித்திப்பாக பெறக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக நிச்சயமாக அமைகிறது என்பதை கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது கிடைக்கக்கூடிய பதிலாக பார்க்கப்படுகிறது இப்படி கிரகநிலைகளின் அமைப்பு இருக்க சிம்ம குடும்ப சூழ்நிலையை பொறுத்தவரைக்கும் இந்த தருணத்தில் மிக அதீதமாக வக்ர நிவர்த்தி பெற்று வலுவாக ஒன்பதாம் இடத்தில் சூரியன் அமரப்போகிறார் வருவது உச்சபட்ச வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது குடும்ப ரீதியாக சந்தித்து வரக்கூடிய தொல்லைகள் அனைத்தும் விலகும் சுப தடைகள் சுப விரயங்கள் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது சுப தடைகள் நீங்கி அனைத்து விதமான விஷயங்களிலும் நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கும் உடல்நலம் சார்ந்த ஆரோக்கியம் அபிவிருத்தியாக கூடிய ஒரு இனி தருணமாக பார்க்கப்படுகிறது அது மட்டுமல்லாது சனி ஏழாம் இடத்திற்கு வந்தாலும் ஏழாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார் சப்தமாதிபதியாக இருக்கிறார் எனவே இந்த தருணத்தில் போட்டிகள் அதிகரித்தாலும் அவற்றை சமாளித்து வெற்றி பெறுவதற்கான நல்ல வாய்ப்பை கொடுக்கிறார் கண்ட சனியின் ஆதிக்கம் இருப்பதால் சற்று கூடுதல் தன்னம்பிக்கையுடன் அனைத்து விதமான பணிகளிலும் ஈடுபட வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது தொழில்துறை வியாபாரத்துறையில் அனைத்தையும் சிந்தித்து செயல்படுத்த வேண்டிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் இருந்தாலும் இந்த இந்த வாரம் முழுவதும் ஆறில் தான் சஞ்சரிக்க போகிறார் எனவே நீங்கள் எதிர்பாராத நல்ல வளர்ச்சி நிச்சயமாக உருவாகிறது இந்த தருணத்தில் மிக வலுவாக செவ்வாய் நான்காம் இடமாகிய சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாருங்க இவருடன் இணைந்து புதனம் சஞ்சரிக்கிறார் எனவே நீங்கள் எதிர்பாராத சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாக நடைபெறுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது ராகு கேதுவின் அமைப்பு சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது இருந்தாலும் பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் நீங்கள் திட்டமிடக்கூடிய காரியங்கள் அனைத்தும் மிக சிறப்பாக நடைபெற வாய்ப்பும் யோகமும் கிடைக்கிறது என்பதை தெளிவாக குரு ஒன்பதில் மூன்றில் சுக்கரன் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார் எனவே பெண்மணிகளுக்கு அதீத நன்மை கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான வாரமாக பார்க்கப்படுகிறது ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் இனிதாக நிர்ணயத்த இலக்கை அடைவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக கிடைக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் மேலும் இந்த தருணத்தை மிக சாதகமாக மாற்றிக்கொள்ள சிம்மராசிக்காரர்கள் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து இருந்து அருகாமையில் உள்ள துர்கை அம்மன் ஆலயம் வழிபாடு செய்யுங்கள் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்வில் இனிதாக நிச்சயமாக கிடைக்கும்